இது உங்கள் சாய் ட்ரேடர்ஸ். அன்பார்ந்த பார்வையாளர்களுக்கு உங்கள் Trade Urself YouTube சேனலில் அன்பு வணக்கங்கள். இந்த சேனலின் நோக்கம் இடைத்தரகர் இல்லாமல் எப்படி முதலீடு பண்ணுவது. இடைத்தரகர்களால் உங்கள் சேமிப்பு குறையக்கூடும். ஏஜென்ட் ஓர் புரோக்கர்ஸ் பரிந்துரைத்த கம்பெனியில் இருந்து பத்து டு இருபது சதவீதம் கமிஷன் வாங்கிக் கொள்வார்கள். இவற்றிடம் இருந்து நமது சேமிப்பு ஆர் வருமானத்தை பெருக்கவே இந்த யூடியூப் சேனல் தொடங்கப்பட்டுள்ளது. Analysis of economical condition. When considering buying stocks in India, you should analyze a combination of local, domestic, and foreign, global factors. இந்தியாவில் பங்குகளை வாங்குவதை கருத்தில் கொள்ளும்போது உள்ளூர், உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு, உலகளாவிய காரணிகளின் கலவையை நீங்கள் பகுப்பாய்வு செய்ய வேண்டும். ஏனெனில் இந்திய சந்தை உலகப் பொருளாதாரத்துடன் பெருகிய முறையில் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் பங்குகளை வாங்குவதை பாதிக்கும் காரணிகளில் வலுவான பொருளாதார குறிகாட்டிகள், மொத்த உள்நாட்டு உற்பத்தி, பணவீக்கம், அரசாங்க கொள்கைகள், பட்ஜெட்கள், வரிகள், சீர்திருத்தங்கள், நிறுவன செயல்திறன், வருவாய், செய்திகள், முதலீட்டாளர் உணர்வு, உலகளாவிய நிகழ்வுகள் மற்றும் நிறுவன ஓட்டங்கள், எஃப்ஐஐஸ், டிஐஐஸ் ஆகியவை அடங்கும். இவை அனைத்தும் விலை மற்றும் சந்தை ஆரோக்கியத்தை பாதிக்க அடிப்படை வழங்கல் மற்றும் தேவையுடன் தொடர்பு கொள்கின்றன. Local, domestic factors. Economic indicators, G D P, economic growth, inflation, interest rates, unemployment rates, exchange rates. Government policies and political stability, fiscal policies, budget, political stability. Monetary policy and interest rates. Domestic institutional investor, D I I, activity. Corporate earnings. Investor sentiment, supply demand. Natural disasters, calamities. Foreign, global factors. Foreign institutional investor, F I I, flows. Global events. Global economic conditions. Global monetary policy. Crude oil and commodity prices. Currency fluctuations. Geopolitical events. Performance of global indices. மேலும் முழு தகவலுக்கு கமெண்டில் ஷேர் மீ ஃபைல் என கேளுங்கள். நான் உங்களுக்கு தமிழ் மற்றும் இங்கிலீஷ் மொழிபெயர்ப்பை அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் பயன்பெறுங்கள். மேலும் தகவலுக்கு எங்கள் சேனல் ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்தியாவில் பங்குகளை வாங்குதல் நிறுவன நிதி, லாபம், கடன், பணப்புழக்கம், மேலாண்மை தரம் மற்றும் மதிப்பீடு, பிஇ விகிதம், பிபி விகிதம், தொழில்துறை போக்குகள், ஒட்டுமொத்த பொருளாதாரம் போன்ற அடிப்படை காரணிகளை கருத்தில் கொள்ளுங்கள்.
P E விகிதம், பிரைஸ் டு earnings ratio என்பது ஒரு பங்கின் தற்போதைய சந்தை விலையை அதன் ஒரு பங்குக்கான வருமானத்தால் earnings per share E P S வகுத்து கணக்கிடப்படும் ஒரு விகிதமாகும். உதாரணமாக சவுத் இந்தியன் பேங்க் தேர்ந்தெடுப்போம். South Indian Bank five years yield is plus thirty point two two percent, year price range twenty-two point three zero forty-one point six five. P E ratio seven point five. Dividend yield ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் மூன்று சதவீதம். சவுத் இந்தியன் பேங்க் நிறுவனத்தின் பங்கு விலைகள், ஷேர் பிரைசஸ் ஆன்லைனில் அறியலாம். இதன் பங்கு விலையை தெரிந்து கொள்ள N S E, National Stock Exchange, Moneycontrol, The Economic Times, Tamil, Upstox போன்ற தளங்களை பயன்படுத்தலாம். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று நிதியாண்டில் மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இல் முடிவடைந்தது. சவுத் இந்தியன் வங்கி சிப் அதன் அதிகபட்ச நிகர லாபமான எழுநூற்று எழுபத்தைந்து ரூபாய் ஒன்பது பைசா கோடியை ஈட்டியுள்ளது. இது முந்தைய ஆண்டை விட குறிப்பிடத்தக்க முன்னேற்றமாகும். நிகர லாபம் மற்றும் பிற வருமானத்தில் வலுவான வளர்ச்சியுடன், செயல்பாட்டு செலவுகள் மற்றும் கடன் வளர்ச்சியில் அதிகரிப்புகளுடன் அந்த ஆண்டு வங்கியின் வலுவான செயல்திறனை பிரதிபலிக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் சவுத் இந்தியன் வங்கியின் வருவாய் நாற்பத்தேழு புள்ளி எட்டு ஐந்து பில்லியனாக இருந்தது. இது முந்தைய ஆண்டின் நாற்பத்தைந்து புள்ளி பூஜ்ஜியம் எட்டு பில்லியனுடன் ஒப்பிடும்போது ஆறு புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் அதிகமாகும். வருவாய் பதிமூன்று புள்ளி பூஜ்ஜியம் மூன்று பில்லியனாக இருந்தது. இது இருபத்தொன்று புள்ளி ஏழு ஆறு சதவீதம் அதிகமாகும். நிகர லாபம் எவ்வாய் இரண்டைந்து இல் ஆயிரத்து முன்னூற்று மூன்று ரூபாய் கோடியை எட்டியது, இருபத்திரண்டு சதவீதம் யொவாய் வளர்ச்சி மற்றும் கியூ இரண்டு எவ்வாய் இரண்டு ஆறு இல் முன்னூற்று ஐம்பத்தொரு ரூபாய் ஐம்பத்தொன்பது பைசா கோடியை எட்டியது, எட்டு புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் யொவாய் உயர்வு. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் தென்னிந்தியாவின் நிதி முடிவுகளைப் பொறுத்தவரை சவுத் இந்தியன் வங்கியின் சிப் முக்கிய போக்குகள் வலுவான லாப வளர்ச்சியைக் காட்டுகின்றன. ஏகாக கியூ ஒன்று எவ்வாய் இரண்டு ஆறு நிகர லாபம் ஒன்பது புள்ளி நான்கு ஆறு சதவீதம், கியூ இரண்டு எவ்வாய் இரண்டு ஆறு எட்டு புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் யொவாய் அதிகரிப்பு, அதிகரித்த வைப்புத்தொகை மற்றும் முன்பணங்கள், சொத்து தரத்தை மேம்படுத்துதல், குறைந்த கள் மற்றும் வீட்டுவசதி மற்றும் ஆட்டோ போன்ற கடன் பிரிவுகளில் வளர்ச்சி, லாப வரம்புகள் லேசான அழுத்தத்தை எதிர்கொண்டன. முதலீட்டாளர்கள் நேர்மறையாக பதிலளித்தனர். இலக்குகள் நிர்ணயிக்கப்பட்டு ஈவுத்தொகை அறிவிக்கப்பட்டது. இது நிதியாண்டில் வங்கியின் ஒட்டுமொத்த ஆரோக்கியமான செயல்திறனை குறிக்கிறது. இவரை உங்களுக்கு தெரியுமா?
தெரிந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு காணொளியில் இவரை பற்றி அதிகமாக பேசலாம். இனி வரும் வீடியோவில் எப்படி ஸ்டாக் தேர்ந்தெடுப்பது, எவற்றை எல்லாம் கருத்தில் கொள்வது என்று பார்ப்போம். Thank you viewers and subscribers. Subscribe பண்ணாதவர்கள் தயவு செய்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.